வணக்கம், நான் உங்கள் மக்கள் தோடி சென்னம்மாள் பேசுகிறேன். எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், உண்மையான நம்பிக்கையும் அன்பும் நாம் செலுத்தும் பொழுது
அந்த இது
இந்த பிரபஞ்சம் நாம் கொடுக்க வேண்டியதை கொடுத்துக்கிட்டே இருந்தால் அது தானாக வந்து சேரும்.
அதான் வந்துட்டான் இன்ஜினியர் இருக்கிறான்.
நன்மையாக இருக்கட்டும், நல்லது அல்லாததாக இருக்கட்டும், எது நடந்தாலும் நன்மைக்கு.
அதான் அதான் இப்போ செங்கல் இப்போ 8:30 மணிக்கு இறக்குன்றாங்களா அவங்க.
இன்னும் சொல்லப்போனால் அன்னை சாரதா தேவியும் பரமஹம்சரும் எல்லார் வாழ்க்கைக்கும் ஒரு உதாரண கணவன் மனைவியாக வாழ்ந்ததா நம்ம முன்னோர்களும் மூத்தவங்களும் இன்றைக்கும் நமக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, இவங்களுக்கு என்ன நான் பைத்தியமா உனக்கு பைத்தியமா எடுத்ததுக்கு சும்மானே கேட்குறாங்க.
பரமஹம்சர் எது சொன்னாலும் அன்னை சாரதா தேவி ஆம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்களாம்.
ம்
அப்பன்னா அவங்களுக்கான புரிதல் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கள்.
ம்.
கணவன் மனைவியாகவும் வாழ்ந்த ஒவ்வொருத்தருக்கும், நண்பர்களாக வாழ்கிறவங்களுக்கும், உறவினர்களாகவும் நாம் ஒருத்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை உலகமே தவறாக சொன்னாலும், உந்துதல் செலுத்தினாலும், அதுக்கான கால சூழல் அமைஞ்சாலும் நமக்கான உண்மையை நம் மனதுக்கு மட்டும் தெரிந்தால் போதும்.
எல்லாம் தரையில் ஜன்னல் இந்த பக்கம் வைக்கணும்னு சொன்னது எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. செவுத்து ஓப்பன் பண்ணால் வெளியே வரும். அங்கே இங்கே வச்சாலும் எடுத்தாலும் வரும். அவங்க நம்ம செவுத்தை ஒட்டியே பண்ண சொல்கிறாங்க. அந்த வழியாக அப்புறம் வழியாக போகலாம். ம்.
யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையை சொல்லணுன்னா பொய் சொன்னால் யாரும் சாட்சி கேட்க மாட்டாங்க.
11 மணிக்கு பார்த்தேன். 11 மணி அப்புறம் மதியம் பசிக்கல.
உண்மையை சொன்னால் சாட்சியை கேளு, ஆவணத்தை காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ரூமில் செஞ்சு சாப்பிட்டு நான் காலையில் நேரமாக வந்துட்டேன். சாப்பாடு நான் 11 மணிக்கு சாப்பாடு 8 மணிக்கு
இதுதான் இந்த உலகம். பொய் சொன்னால் யார் வேணாலும் நம்புவாங்க. உண்மையை சொன்னால் ஆதாரங்களும் நிரூபணங்களும் தேவைன்னு எதிர்பார்க்குற உலகம். அந்த உலகத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம்.
இன்ஜினியர் ஃபோன் பண்ணாப்புல, அவனுக்கு 8:30 மணிக்கு மேலே இறக்குறாங்களாம்.
உள்ளது உள்ளபடியே அவரவர் மனதுக்கு தெரியும்.
காலைல 8:30 மணிக்கு மேலே இறக்குறாங்க.
மனச்சான்றோடு யோசித்து பார்த்தோம்னா நாம் யார், நமக்கான எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறது.
லேபர் இறக்குறாங்க. ஓனர்கிட்ட பேசி சொல்கிறேன்னு சொல்கிறாப்புல.
நன்றி, வணக்கம்.